Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பதைப் போல மாகிஸ்மதி நகரத்தில் மண்டன மிஸ்ரரின் வீட்டுக்கிளியும் அக்ஷரம் பிசகாமல் வேத பாராயணம் செய்யும் என்றால் மண்டன மிஸ்ரரின் மேதா விலாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சங்கரர் வாதம் புரிவதற்காக மண்டன மிஸ்ரரின் வீட்டிற்கு சென்றபோது அவர்கள் வீட்டில் ஸ்ரார்த்தம் நடந்து கொண்டிருந்ததால் உள்ளே செல்ல முடியாத நிலையில் அவர் தன் யோக சக்தியால் உள்ளே செல்ல வந்துள்ளவர் குரு சங்கராச்சாரியார் என தெரிந்தும் அவரின் மீது கோபக்கணைகளை வீச சங்கரரும் சிரித்தவாறே தான் அவருடன் வாதம் புரிய வந்ததாக கூற மண்டனரும் சங்கரரிடம் நாளை வைத்து கொள்ளலாம் என கூற அவரும் ஒத்துக்கொண்டு அப்பொழுதே அந்த வீட்டை விட்டு சென்றார். மறுநாள் குறிப்பிட்டபடி வாதப்போர் தொடங்க இருந்த நேரத்தில் மண்டன மிஸ்ரரின் மனைவி சரசவாணி சகல கலைகளிலும் வல்லவள், சாட்சாத் கலைவாணி போன்றவள். அந்த வாதப்போரின் நடுவராக அவள் நியமிக்கப்பட்டாள். அவளும் தன் கணவர் மண்டனர் குரு சங்கரர் கையிலும் தலா ஒரு வாடாத மலர் மாலையை கொடுத்து அணிந்து கொள்ளச் சொன்னாள். போட்டியின் விதிகளின்படி இருவர் கழுத்தில் உள்ள மாலைகளில் எவர் கழுத்தில் உள்ள மாலை முதலில் வாடுகிறதோ அவரே தோற்றவர் ஆவார். அதன்படி குரு சங்கரர் தோற்றால் அவர் சந்நியாசத்தை களைந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். கணவர் மண்டனர் தோற்றாலோ அவர் இல்லறத்தை துறந்து சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும். இருவரிடையேயும் வாதம் தொடங்கியது. வாத பிரதிவாதங்களில் ஒருவருக்கொருவர் சளைக்கவில்லை. நேரம் செல்ல செல்ல மண்டனரின் மாலை மெதுவாக வாடத் தொடங்கியது. இதை உணர்ந்த சரசவாணி தன் கணவரை எதிர்த்து வாதம் புரிவது சாட்சாத் தட்சிணாமூர்த்தியின் அம்சம் என்பதை புரிந்த நேரத்தில் மண்டனரின் மாலை வாடிவிட்டது. மண்டனரும் சங்கரரிடம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு துறவரம் ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டு சங்கரருடன் கிளம்ப தயாராகும்போது சரசவாணி சங்கரரிடம், இல்லற வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் சரிபாதி, ஆதலால் என்னையும் வென்றால்தான் போட்டியில் தாங்கள் முழுமையாக வென்றதாக அர்த்தம்.
ஆதலால் என்னோடு வாதம் செய்யுங்கள் என போட்டிக்கு அழைக்க சங்கரரும் சரசவாணியோடு வாதம் செய்ய சரசவாணியின் மேதமை சங்கரரை ஆச்சரியமடையச் செய்தது. அவள் சாட்சாத் சரஸ்வதி தேவியின் அம்சம். நேரம் செல்ல செல்ல வாதத்தில் சங்கரரின் கை ஓங்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்தில் சங்கரரை வெல்ல வழி தெரியாமல் சரசவாணி சந்நியாசியான சங்கரரிடம் கேட்கக்கூடாத கேள்வி ஒன்றை இல்லறத்தை பற்றி கேட்க சங்கரரும் அதற்கான விடை அறிய தன் ஞான சக்தியால் வேறு ஒருவரின் உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து சூட்சமமாக அதற்கான விடை அறிந்து சொல்ல சரசவாணியும் தன் தோல்வியை ஒப்புக்கொள்ள சங்கரர் மண்டன மிஸ்ரருக்கு சந்நியாசம் அளித்து சுரேஸ்வரர் என நாமகரணத்தையும் சூட்டி தன்னோடு அழைத்துச் செல்ல புறப்பட்ட போது சரசவாணி சங்கரரிடம் மனைவி என்பவள் கணவனின் பாதி, ஆதலால் தன்னையும் உடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என வற்புறுத்த அதற்கு முதலில் மறுப்பு தெரிவித்த சங்கரருக்கு பண்டைய காலத்தில் வனத்தில் இருந்த ரிஷி பத்னிகளை பற்றி மேற்கோள் காட்ட சங்கரரும் வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொள்ள அப்பொழுது சரசவாணி குரு சங்கரரிடம் நீங்கள் முன் செல்ல உங்கள் பின்னே சுரேஸ்வரரும் அதாவது மண்டன மிஸ்ரரும் அவரின் பின்னே தான் வருவதாகவும் தான் உடன் வருவதற்கு அறிகுறியாக தன் பாத கொலுசுவின் ஒலி கேட்டுக்கொண்டிருக்கும் என்றும் எக்காரணத்தை கொண்டும் தான் வரவில்லையோ என சந்தேகப்பட்டு திரும்பி பார்க்கக்கூடாது என்ற நிபந்தனையை கூறி சுரேஸ்வரர் மற்றும் குரு சங்கரரோடு பயணப்பட்டாள். சங்கரர் தன் ஞான சக்தியால் இறந்த ஒரு ராஜாவின் உடலில் புக ஆச்சரியமடைந்த ராணியின் ஆணையால் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த சங்கரரின் ஜீவனில்லாத உடலை சங்கரரின் சீடர்கள் தடுத்தும் கேளாமல் ராணியின் சேவகர்கள் எரிக்க சங்கரரின் உடல் எரிய ஆரம்பித்த நிலையில் சங்கரரின் ஜீவன் ராஜாவின் உடலை விட்டு மீண்டும் சங்கரரின் உடலில் வந்து சேர சங்கரர் உயிர் பெற்று எழுந்தார். அப்பொழுது தன் உடலில் அக்னியால் பீடிக்கப்பட்ட ரோகம் தீக்காயங்கள் நீங்க ஸ்ரீமத் பயோநிதி என தொடங்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ கருணரச ஸ்தோத்திரம் என்கிற 17 ஸ்லோகங்களை பாட அப்பெருமாளின் அனுகிரகத்தால் சங்கரரின் உடல் எவ்வித காயமுமின்றி பழைய நிலையை அடைந்தது.
சுரேஸ்வரர் சரசவாணியுடன் சங்கரர் கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் உள்ள ஸ்ருங்கேரி அடையும் போது உடன் வந்த சரசவாணியின் பாத கொலுசுவின் சப்தம் கேட்காததால் சரசவாணி வரவில்லையோ என சந்தேகப்பட்டு சங்கரர் சரசவாணியிடம் தான் முன்னர் செய்து கொடுத்த பிரதிஜை, அதாவது உறுதிமொழியை மறந்து தான் வந்த பாதையை திரும்பி பார்க்க, அப்பொழுது உடன் வந்த சரசவாணியோ ஜோதிமயமாகி விண்ணுலகம் செல்ல, அதே நேரத்தில் சரசவாணி நின்ற இடத்திலேயே கருங்கல் சிலாரூபமாக காட்சியளிக்க கைதூக்கி தொழுத சங்கரரோ அவளுக்கு அங்கேயே ஒரு கோயிலை நிர்மாணம் செய்து அந்த அம்பாளுக்கு சாரதாம்பாள் என நாமகரணமும் சூட்டி அம்மாநிலம் முழுவதும் அத்வைத பிரச்சாரம் செய்வதற்கு வசதியாக அங்கேயே ஒரு சங்கர மடத்தையும் உருவாக்கி அதற்கு சாரதா பீடம் என்று பெயரையும் சூட்டி அதன் முதல் ஆச்சாரியாராக சுரேஸ்வரரை நியமித்து அவருக்கு சங்கராச்சாரியார் என்ற பட்டத்தையும் சூட்டினார். அதே சமயம் காலடியில் சங்கரரின் தாயார் ஆரியாம்பாளின் அந்திம காலம் நெருங்கியதால் சங்கரர் தன் தாய்க்கு கொடுத்த கோரிக்கையை நிறைவேற்ற ஓடோடி வந்தார். இதனுடைய தொடர்ச்சியை நாளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.